போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோத்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருணலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேர் ஒளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடித்திங்கள் இருபத்தி எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதிமூன்று செவ்வாய்க்கிழமை, எட்டாம் வளர் வளர்பிறை காலை ஆறரை மணி வரை, விசாகம் விண்மீன் காலை ஒன்பது மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொதுமறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி இருபத்தி எட்டாவது திருக்குறள். தொழுதகையுள்ளும் வடையொடுங்கும் முன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து.
ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. உலகமுற்கும் திரள் உடையரக்கன் வழி விலகு பூதக்கணம் வெருட்டும் வேடத்தின திலகமாறும் பொழில் சூழ்ந்த தேவன்குடி அலதயங்கும் முடியடிகள் வேடங்களே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. அரையார் உட்கடலாற்ப அணியார்தில்லை அம்பலத்துள் நடமாடும் அழகன் தன்னை கரையார் மூவிலை நெடுவேற்கடவுள் தன்னை கடலாகிக் காரோதம் கருதி நானை இறையானை என்னுள்ளத்துள்ளே வில்லாதிருந்தானே ஏழ்வொழிலும் தாங்கி நின்ற புரையானே புல்லிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. திருநீலகண்ட நாயனார், திருப்பூர் சிதம்பர அடிகள், புத்தர், நம்மாழ்வார், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழிப்பிள்ளை, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரிய சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திருநின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரவடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. எட்டுகந்தார் திசை ஏழுகந்தார் எழுத்து ஆறு மன்பர் இட்டுகந்தார் மலர் பூசை இச்சிக்கும் இறைவர் முன்னால் பட்டுகும் பாரிடைக்காலனை காய்ந்து வழியிருந்து உன் சிட்டுகந்தாரிடமாவது திருநின்றியூரே. சிவஞான போதம். செம்மலனொன்றாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாளரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் நாற்பத்தி எட்டு. வாழலாம் அரண்புகழ் இனமளக்கவி மாலை செய்து அவன் தாளில் விழுமாறு பொன்னிதழி சேர்தோள்களின் மீதணிந்து நீ நெஞ்சே தாழுவாயரி தேடு பொற்சரணமே சரணமென்றிது வன்றி பாழிலேகரும் காக்கை போல் கதறினால் பலகழித்து ஒழியேலே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நயமிகு நினது கோயிலும் மடமும் நயந்துயர் முயற்சியாலிங்கு பயன்மிகு முருகதாசர் வந்து இனிய பாமாலை சுட்டினாரன்பால் வியன்மிகு ராமலிங்கர் நின்னருளால் விளக்கம் செய்திட்டனர் அந்த செயல்முறை வளரச் சிவனடி போற்றும் ஆட்சியர் தம்மையும் இணைத்தாய் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு, நட்பு ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் லக்ஷிதா, வணிகவியல் ராதா, நிவேதாவின் அக்கா, பிரியாவின் தோழி, கணிப்பொறித்துறை ஸ்ரீஜித் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நீடுக, மமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் முழங்குக, சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக, தெய்வவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கேலி தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் சிதம்பரடிகள் குரு வழிபாட்டிலும் பன்னிரு திருமுறை ஓதலிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.